அது என்னன்னா, திருக்குறள் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்காப்புல. அஹ் நான் வரும்போது அவர் இல்லை, அவர் இருக்கும்போது நான் வர முடியல. இப்போ வந்து கரெக்டாக ஆண்டு விழா அப்போ கரெக்டாக வந்து ரெண்டு பேருமே மேட்ச் ஆகிட்டோம். இப்போ வந்து அவர் வந்து திருக்குறள் சொல்றேன்னு இருக்காரு. அவர் பேரு என்ன, அவர் எத்தனை குறள் சொல்றாருன்னு பாத்துக்கலாமா? ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
அர்ஷத்.
என்ன படிக்கிறீங்க?
ம், ரெண்டாவது.
ரெண்டாவது படிக்கிறீங்களா? உங்க திருக்குறள் எத்தனை குறள் சொல்லுவீங்க?
ரெண்டு குறள்.
ஆ, சொல்லுங்க, எத்தனை குறள் சொல்லுவீங்க பார்க்கலாம்.
பேட்டே போச்சு.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கும். ஆ, தொடச்சுக்கலாம். ம், சொல்லுங்க.
அகல செல்வம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
ம். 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 ம்.
கற்க கசடற கற்றபின் கற்பவை கற்க அதற்கு தக.
ம். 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 ம்.
கருத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
ஆ. ம். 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 அப்புறம்?
ம், அவ்வளவுதான்.
அவ்வளோதானே?
ம்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க அவ்வளோதான், பரவாயில்ல. இந்தாங்க, உங்களுக்கு ஒரு கிஃப்ட், பேனா கிஃப்ட். நீங்க எழுதுங்க, உங்க திருக்குறள் எழுதுங்க. ஓகேவா? ரொம்ப நன்றி. ஓகே, கை கொடுங்க. ஆ, இவங்க ஃபாதர் பேர் வந்து அப்படியே எடுத்துறோம். ஃபாதர் பேர் வந்து அவரு கொஞ்சம் ஸ்பீக் கொடுக்குறாரு அவரு.
என் பேர் பிரசாந்த்துங்க. ஹர்ஷத்தோட அப்பா. மருத்துவ ஜிம் ட்ரெயினராக இருக்கேன் நான். அண்ணன் தான் அதெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி எல்லாரும் கொஞ்சம் பண்ணா நல்லா இருக்கும். இன்னைக்கு ஸ்கூல் ஆண்டு வேறு நடந்துட்டு இருக்குங்க. ஆஹ் அது விஷயமா வந்திருந்தோம். அப்போ அண்ணனை மீட் பண்ணோம். பையனுக்கு எவ்வளோ சந்தோஷம் பண்ணீங்களா? அவர் இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சந்தோஷம் கொடுக்குறாப்புல. கஷ்டப்பட்டு ஏதோ அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. That's all, அவ்வளோ. Thanks.
சரி, ஓகே, thank you. அடுத்து வந்து லைவ் வந்து ரெண்டு மணிக்கு நான் சொல்லியிருந்தேன். டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பிரேக் போட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு நான் லைவ் போட்டுக்கிறேன். ஓகே, நன்றி, thank you. Okay.
வாங்கிட்டேன்.